இன்றைய ராசிபலன். மேஷம் ராசி அன்பர்களுக்கு இனிய வணக்கம். இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்பட போகிறது. அது மட்டும் அல்லாம மேஷம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நாளானது உற்சாகத்துடன் செயல்பட்டு இழுபறியாக இருந்த வேலைகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு விளங்கும். அது மட்டும் இல்லாம எதிர்பார்த்த வேலைகளும் உங்களுக்கு கைகூடும். நினைத்த அனைத்தையும் உங்களால் இந்த ஒரு நாளில் செய்து முடிப்பீங்க. மனதுல குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி தெளிவானது இந்த ஒரு நாளில் பிறக்கும். மனசளவில் உங்களுடைய வீட்டு கஷ்டங்களாக இருக்கட்டும், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், அடுத்து என்ன செய்ய போகிறோம், அடுத்து என்ன ஒரு முடிவை எடுத்தால் நம்முடைய வாழ்க்கையில் அது வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும் என்கிற அனைத்து ஒரு குழப்பமான ஒரு விஷயங்களுக்கும் மனசுல இருந்த அனைத்து விதமான பாரங்களும் இந்த ஒரு நேரத்தில் இறங்கக்கூடிய ஒரு நேரமாக மேஷம் ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு நாளானது இருக்கும். உங்க மனசுல இருக்கக்கூடிய கவலைகளுக்கு தெளிவானது இந்த ஒரு நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இதனால் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு நேரத்துல நீங்க யோசித்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீர்கள். எனவே எந்த விதமான முடிவுகளை எடுத்தாலும் யோசித்து, ஒரு முறைக்கு பல முறைகள் யோசித்து அந்த முடிவுகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குமா, தோல்வியை கொடுக்குமா, அதை எடுத்தால் நமக்கு நல்லா இருக்குமா எதிர்காலம் அப்படிங்கிறத யோசித்து இந்த ஒரு நேரத்தில் நீங்க அந்த ஒரு முடிவை எடுப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. எனவே முடிந்த அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணுங்க. பிளான் பண்ணாம பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பா பெரிய அளவில் உங்களுக்கு கெடுதல்கள் இந்த ஒரு நேரத்தில் வந்து சேரும். சேமிப்பை இந்த ஒரு நேரத்துல நீங்க அதிகரிக்க தொடங்க வேண்டும். ஏன்னா நீங்க தேவையில்லாத அளவுக்கு வீண் செலவுகளாக இருக்கட்டும், இல்லை திடீர் செலவுகளும் உங்களுக்கு தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கு. இந்த ஒரு நேரத்துல உங்களை பொறுத்தளவுக்கு நம்ம ஆடம்பர நிலையில வந்து இருக்கோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தேவையில்லாத ஆடம்பர செலவுகளையும் நீங்களோ இல்லையோ உங்களுடைய துணைவியோ யாராவது ஒருவர் கண்டிப்பாக பண்ணுவீங்க. அந்த ஒரு செயலை இன்னையிலிருந்து விட்டு விடுங்கள். முடிந்த அளவுக்கு சேமிப்பை அதிகரிங்க. ஏன்னா எந்த ஒரு நேரத்துல நம்முடைய வாழ்க்கை தலைகீழா மாறும்னு யாராலையும் கூற முடியாது. எனவே முடிந்த அளவுக்கு உங்களை நம்புங்க. உங்களை நம்புனாலும் முடிந்த அளவுக்கு செலவுகளை உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் நீங்கள் வைத்துக் கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. இந்த ஒரு நேரத்தை பொறுத்தளவுக்கு உங்களுடைய உடல்நிலையில போதுமான அளவுக்கு கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. ஆனால் முன்ன நிலைகளை விட உங்களுடைய உடல்நிலையில் இந்த ஒரு நேரத்தில் தேர்ச்சியானது கண்டிப்பாக கிடைக்கும். தேர்ச்சி பெற்று இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய உடல் பிரச்சனைகள் அனைத்தும் கண்டிப்பாக தீர்ந்துவிடும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். நீண்ட நாள் உங்களுடைய குடும்பத்துல எந்த விதமான சுப நிகழ்ச்சிகளும் நடக்கல. திருமணம் வந்தாலும் இந்த திருமணமானது தள்ளி போய்கொண்டே இருக்கு. ஆனா உங்களுடைய வீட்டில் சுபகாரியம் எதுவும் இன்னை வரை நடக்கவே இல்லை. அந்த சுபகாரியங்கள் நடக்கணும்னு நினைச்சாலும் அதுவும் தள்ளி போய்கிட்டே இருக்கு அப்படின்னு கூறுபவர்களுக்கு இந்த ஒரு நேரத்துல கண்டிப்பா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவினர்கள் அனைவரும் சேர்ந்து கூட்டு குடும்பமாக இந்த ஒரு நேரத்துல ஒரு சுப நிகழ்ச்சியை கொண்டாடுவீங்க. அவ்வளவு சந்தோஷங்கள் நீங்களும் உங்களுடைய குடும்பத்துல இருக்கவங்களும் அவ்வளவு சந்தோஷம் அடைவீர்கள். குடும்பத்துல எதிர்பாராத செலவுகள் திடீர் திடீர்னு வந்து செல்லும். குடும்பம் என்றாலே செலவுகள் நிறைந்துதானே இருக்கும். அது உங்களுடைய வீட்டு செலவாக இருக்கட்டும், இல்லைன்னா வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுவது, சமையலுக்கு ஏதாவது தேவைப்படுவது, ஏதாவது வீட்டு சம்பந்தமான ஏதாவது ஒரு செலவுகள் இந்த ஒரு நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் அந்த செலவுகளை நீங்க உங்களுக்குன்னு சேமித்து வச்சிருப்பீங்க. இந்த ஒரு நேரத்தில் அந்த செலவுகள் ஏற்பட்டு தேவையில்லாத அளவுக்கு அது உங்களுக்கு மனக்குழப்பங்களை ஏற்படுத்தும். வீட்டில் தயாராக்கும் பொருட்கள் நல்ல விற்பனைக்கு உள்ளதாக கண்டிப்பாக இருக்கும். நீங்க உங்களுடைய வீட்டிலேயே நீங்க ஏதாவது பொருட்களையோ ஏதாவது உணவுகளையோ நீங்க பண்ணி வெளியே போய் கடைகள்லையோ போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய உணவுகளுக்கோ உங்களுடைய பொருட்களுக்கோ உங்களுடைய தரமானது அதிகரிக்கக்கூடிய நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். இதனால் பெரிய அளவுல ஆர்டர்கள் உங்களை தேடி வரும். பெரிய அளவுக்கு உங்களுடைய விற்பனையும் இந்த ஒரு நேரத்தில் அதிகரிக்க தொடங்கும். எனவே இந்த ஒரு நேரத்துல நீங்க அந்த அளவுக்கு பணவரவானது உங்களை தேடி வரும். கையிலும் பணம் அவ்வளவு பணம் உங்களுக்கு தங்கும். எனவே இந்த ஒரு நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தி கொண்டு நல்ல ஒரு வருமானத்தை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். உத்தியோகஸ்தர்கள் சக ஊழியர்களிடம் அனுசரிப்பது மிகவும் நல்லது. உங்க கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க, நீங்க ஏதாவது கடையோ ஏதாவது ஒரு ஓன் பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற ஊழியர்களை உங்களுக்கு சரிசமமாக பார்க்கணும். அவங்க ஒரு தொழிலாளியை போல நீங்க நடத்தி கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒருபோதும் உங்களுடைய தொழிலில் அவங்க ஊழியராக இருக்க மாட்டாங்க. வேறு ஏதாவது தொழில் கிடைச்சிச்சுன்னா உடனே மாறி விடுவாங்க. எனவே முடிந்த அளவுக்கு ஒரு முதலாளி மாதிரி இருக்காம சக ஊழியர் மாதிரி நீங்களும் அவங்களுடன் சேர்ந்து கலகலன்னு பேசுங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனை அனைத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படின்னா கண்டிப்பா அவங்க உங்களுக்கு மிகவும் விசுவாசமான ஒரு நபராக கண்டிப்பாக இருப்பார்கள். இதையும் நீங்க பண்ண வேண்டியது மிகவும் நல்லது. உங்களுடைய பிள்ளைகள் அவர்களுடைய தவறை இந்த ஒரு நேரத்தில் உணர்ந்து கொள்வார்கள். இதுவரைக்கும் அவங்க தவறு பண்ணிட்டு நான் அந்த தவறை பண்ணவே இல்லை அப்படின்னு கூறிக்கொண்டிருந்த உங்களுடைய பிள்ளைகள் அனைவரும் இந்த ஒரு நேரத்தில் அவர்களே முன்வந்து அந்த ஒரு தவறானது என்னாலதான் நடந்தது, இல்லைன்னா அந்த பிரச்சனை நம்முடைய குடும்பத்துக்கு வந்திருக்கவே வந்திருக்காது அப்படின்னு உங்களுடைய பிள்ளைகள் இந்த ஒரு நேரத்தில் முன்வந்து அவங்க செய்த தவறுகளை அவங்களே ஒப்புக்கொள்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு நேரமாக உங்களுடைய குழந்தைகளுக்கும் நல்ல ஒரு நேரம் பிறக்கின்ற ஒரு காலமாக கண்டிப்பாக விளங்கும். பெண்கள் சுயதொழிலில் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். மேசம் ராசியை சேர்ந்த பெண்களுக்கு நீங்க நினைத்த அளவுக்கு இந்த ஒரு நேரத்துல ஏதாவது ஒரு சுயதொழிலோ இல்லைன்னா உங்களுடைய வீட்டிலேயே தையல் போன்ற ஏதாவது ஒரு சுயதொழில் செய்து கொண்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ஒரு தொழில முன்னேற்றம் கிடைக்கும். அந்த ஒரு தொழிலையும் இந்த ஒரு நேரத்தில் விரிவுபடுத்துவதற்கான நேரமாகவும் இந்த ஒரு நேரமானது உங்களுக்கு கட்டாயம் அமையும். எனவே இந்த ஒரு நேரத்தை பயன்படுத்தி கொண்டு மேசம் ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பா உங்களுக்கு தெரிந்த அளவுக்கு உங்களுடைய தொழிலை மேம்படுத்துங்க. அது பெரிய அளவில் உங்களுக்கு லாபத்தை ஈட்டி கொடுக்கும். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்காக உங்களுடைய கணவரின் உதவியையோ இல்லைன்னா உங்களுடைய தாய் தந்தையின் உதவியையோ நீங்க அணுகுங்க. கண்டிப்பா உங்களுடைய தொழிலுக்காக கண்டிப்பாக அவர்கள் உதவி செய்வாங்க. இதனால் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையிலும் மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு மேசம் ராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக விளங்கும். இதனால் நீங்க நினைத்ததாக இருக்கட்டும், இந்த ஒரு செயல் வந்து நடந்தால் நம்முடைய வாழ்க்கையில இப்ப பெரிய அளவுல நம்ம வின் பண்ணியிருப்போம், இல்லைன்னா மனசளவுல நமக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சிருந்திருப்பீங்க. கண்டிப்பா அப்படிப்பட்ட ஒரு நேரமாகவும் உங்களுக்கு இந்த ஒரு நேரமானது கண்டிப்பாக இருக்கும். எதிலும் பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது.
பொறுமை இல்லாமல் அவசரப்பட்டு கோவப்படுவீங்க. உங்கள்கிட்ட இருக்கிற வேலையவே நீங்கள் கோவப்பட்டு உங்களுக்கு மேல் அதிகாரிகளையோ இல்லைன்னா உங்களுக்கு முதலாளியாக இருப்பவங்களையோ அவங்க ஏதாவது ஒரு வார்த்தையில கோபத்தில் உங்களிடம் பேசியிருப்பாங்க. ஆனால் அதை நீங்கள் பொருட்படுத்தாமல் அவங்க எப்படி நம்ம ஏளனமாக பேசலாம் அப்படின்னு கோவப்பட்டு உங்களுடைய பொறுமையை இழந்து அவங்க கூட சண்டைக்கு போயிருவீங்க. இல்லைன்னா அந்த வேலையை விட்டுட்டு வந்துடுவீங்க. இப்படியும் உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக நடந்திருக்கும். முடிந்த அளவுக்கு உங்களுக்கு பொறுமை அப்படிங்கிறது முக்கியம். பொறுமைங்கிறது எப்போ உங்களுடைய வாழ்க்கையில வருதோ அப்போவே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தான் ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். எனவே பொறுமையை மட்டும் கடைபிடிங்க. கண்டிப்பா பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். மற்றவர்களால் மறைமுக சங்கடங்களும் விமர்சனமும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடும். ஆனால் அது உங்க முன்னாடி வந்து அனைவருமே பேச மாட்டாங்க. உங்களுக்கு பின்னாடி தேவையில்லாம ஏதாவது சங்கடப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு செயல்களை கூறி பேசுவதாக இருக்கட்டும், விமர்சனப்படுத்தி பேசுவதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, உங்க மூஞ்சிக்கு முன்னாடி வந்து பேசாத வரைக்கும் அதுக்கு நீங்க எதுவும் கூறக்கூடாது. அவன் இப்படி பேசுனா அப்படின்னு மற்ற ஒரு நபரால், மூணாவது நபரால் வந்து அவரும் கூறினார் என்றால் அதற்கும் நீங்க எந்த விதமான ரியாக்டும் கொடுக்காம இருங்க. முடிந்த அளவுக்கு இந்த ஒரு நேரத்துல பொறுமையா இருங்க. உங்க காதுக்கு கேட்காத வரைக்கும் எது யாரிடமும் போயிட்டு எதுக்காகவும் நீங்க சண்டை போடாதீங்க. இந்த ஒரு நேரத்துல நீங்க பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. குடும்பத்துல சின்ன சின்ன மனக்கசப்புகள் இந்த ஒரு நேரத்தில் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கும் சின்ன சின்ன சண்டைகளும் சந்தேகங்களும் இந்த ஒரு நேரத்தில் கண்டிப்பாக ஏற்படும். எனவே இந்த ஒரு நேரத்துல அதை வைத்து பெரிய அளவுக்கு நீங்க சண்டைக்கு செல்ல வேண்டாம். எப்பொழுதும் போல உங்களுடைய வீட்டிலையும் இந்த ஒரு நேரத்துல சின்ன மனக்கசப்பு ஏற்பட்டு அதுவாகவே சரியாகிவிடும். அதனால் பெரிய பாதிப்பு ஒன்றும் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல இருக்காது. அதே போல குடும்பம் தொடர்பான முக்கியமான முடிவுகள் எடுப்பதாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு முறைக்கு பல முறை யோசித்து தான் அந்த ஒரு முடிவை வந்து நீங்க எடுக்கணும். அந்த முடிவு உங்களுக்கு வெற்றியை கொடுக்குமா தோல்வியை கொடுக்குமா அப்படிங்கிறத யோசித்து எடுக்கணும். ஏன்னா முக்கியமான முடிவுகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் நீங்க தான் எடுப்பீங்க. அப்படிப்பட்ட நீங்களே யோசிக்காம படக்குன்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுக்கு மட்டும் பாதிக்காது, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரையுமே பாதிக்கும். எனவே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து உங்களுடைய முடிவுகளை நீங்க எடுப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. அலுவலகத்தில் உங்கள் பணிகளில் கூடுதல் கவனத்தை நீங்க செலுத்தணும். கூடுதல் கவனத்தை செலுத்தினா மட்டும்தான் உங்களுடைய பணிகளில் உங்களால் வேலை செய்ய முடியும். வேறு ஏதாவது ஒரு மனக்கவலைகளையும் குடும்ப பிரச்சனைகளையும் பண பிரச்சனையும் உங்களுடைய மனசளவில் நீங்கள் வச்சுக்கொண்டு உங்களுடைய அலுவலகத்தில் நீங்கள் வேலை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய வீட்டில் ஏற்படும். எனவே இதுவும் பெரிய அளவில் உங்களுக்கு ஒரு ஆபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் இந்த ஒரு நேரத்துல நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக இருக்கும். எனவே இந்த ஒரு நேரமானது பெரிய அளவுல மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். வியாபாரத்திலையும் விற்பனையிலையும் லாபமும் அந்த அளவுக்கு ஜெய ஜெயன்னு உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக இருக்கும். அதே போல இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய பலம் அப்படிங்கிறது தகுந்த நேரத்தில் உங்களுடைய முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. தொழிலுக்கு உறவினர்கள் உங்களுக்கு உதவுவதற்கான நேரமாகவும் கண்டிப்பாக இருக்கும். பாசத்தோடு குழந்தைகள் உங்கள் மீது மிகவும் பாசத்துடன் விளங்குவார்கள். இதனால் பெரிய அளவில் நீங்க சந்தோஷப்படுவீங்க. அதே போல இந்த ஒரு நாள்ல உங்களுடைய பலவீனம் அப்படிங்கிறது தொழிலில் சில சிக்கல்கள் ஏற்படக்கூடும். தனவரவும் உங்களுக்கு குறைய தொடங்கும். எனவே இதை நீங்க எப்படி பொறுமையாக இந்த ஒரு பிரச்சனையை எப்படி நீங்கள் முடிக்க போறீங்க அப்படிங்கிறது தான் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு ஒரு சவாலாக இருக்கும். ஆனால் இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் பொறுமையை இழந்துட்டீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு பெரிய பலவீனமாக மாறிவிடும். வெளியூர் பயணங்கள் சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். இந்த ஒரு நாளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்கள்னு இருக்கு. எந்த வேலையையும் ஒத்தி போடக்கூடாது. எந்த ஒரு வேலையை செய்யணும்னாலும் கண்டிப்பாக அதை அப்போதே செஞ்சிடணும். அப்பதான் அதுக்கான பலனானது உங்களுக்கு கிடைக்கும். சுறுசுறுப்பாக வேலைகளை தொடங்கி செய்து முடிக்க வேண்டியது உங்களுக்கு மிகவும் நல்லது. குடும்பத்தில் ஏதேனும் குழப்பங்கள் இருந்தது அப்படின்னா மனம் விட்டு பேசுங்க. கண்டிப்பா அந்த குழப்பங்களுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு தீர்வானது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஒரு நாள்ல அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேன்மையான பலன்களை அடைக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான பலன்கள் இந்த ஒரு நேரத்தில் உங்களை தேடி வரும். இதனால் மனசளவுல நீங்க மிக பெரிய அளவுல உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சியில் இறங்குவதற்கான நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். இந்த ஒரு நேரத்திலையும் பெரிய அளவுல உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கும். இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு மேசம் ராசி அன்பர்களுக்கு பெரிய அளவில் நன்மைகள் நடக்கப் போகின்ற நல்ல ஒரு நாளாக இருக்கும். மறக்காம உங்களுக்கு தெரிந்த மேசம் ராசி அன்பர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.